ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இதெல்லாமே பறித்த பூக்கள் தான். வாங்க என்னென்ன பூக்கள் பறித்தோங்கிறதையும் பார்த்துடலாம். நம்ம செடி எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். இது ஃபேண்டா கலர் ரோஸு. இதில் நாலஞ்சு மொட்டு இருக்குது. செடி நல்லா இருக்குது. இதில் ஒரே ஒன்று மட்டும் மலர்ந்துருக்கு, அதை மட்டும் பறிச்சுக்கலாம். ரெட் கலர் ரோஸு, இதுலேயும் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். இதோட பூவும் கொஞ்சம் சின்னதாயிருச்சு. இது என்ன கலர்? Pink colour. இந்த பிங்க் கலர் ரோஸும் பெருசாக வரும். இதுவும் பூ கொஞ்சம் சுருங்கிருச்சு. இதுவும் நல்லா இப்போ தலையுது. ஆல்ரெடி பறித்த பூக்களெல்லாம் வெட்டி விட்டாச்சு, அதெல்லாம் இப்போ தலைய ஆரம்பிச்சிட்டாங்க. சாண்டல் கலர் ரோஸு, இதுலேயும் ரெண்டு பூ இருக்குது, ஒன்றை பறிச்சுக்கலாம். இது ஒன்று மொட்டு. Double colour, white and rose colour mixed. இதுலேயே ரெண்டு பூ பறிச்சுக்கலாம். ஆனால் செடி நல்லா தழைஞ்சிட்ருக்கு. புது தளிரெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். நல்லா ரெட் கலரில் இருக்குது, அட்ராக்காக இருக்குது தலையறப்பே செடி. டபுள் கலர் தான் இதுவும். இது பட்டன் ரோஸ் வெரைட்டி. இதுலேயும் மூணு பூ இருக்குது இன்னைக்கு. செடியும் நல்லா இருக்குது. ரொம்ப வெயில்னால நம்ம இப்போ கிட்ட இப்போ ரெண்டு செடி காஞ்சு போச்சு. ரெண்டுமே ரேரான வெரைட்டி தான். பிரம்ம கமலமும் ரெட் கலர் கிருஷ்ண கமலமும் காஞ்சிருச்சு. அதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். மேக்ஸிமம் நம்மள்ட்ட எல்லாமே டபுள் கலர் ரோஸ் தான் இருக்குது. இது பேபி பிங்க்கு. இதுவும் நல்லா செடி தழைஞ்சிருக்கு, நிறைய கிளைகள் வருது. காஷ்மீர் ரோஸு, இதில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இப்போ தான் பூ எடுக்க ஸ்டார்ட் ஆகவும் பூ ஒன்று இருக்கனால பெருசாக இருக்குது. நம்ம பூவெல்லாம் பறித்து முடிச்சதுக்கப்புறம் செடியெல்லாம் வெட்டி விட்டோம். வெட்டி விட்டதுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்சம் நல்லா தலைய ஆரம்பிச்சிருக்காங்க. இது நம்மளுக்கு எப்பயுமே பூ கொடுக்குறவங்க என்னன்னு தெரியல, இப்போ ஒரு ஒரு மொட்டு தான் எடுக்கிறாங்க. இல்லைன்னா ஒரு கிளைக்கு எப்படியும் இருபது மொட்டாவது இருக்கும். இதை கம்ப்ளீட்டாக செடியை வெட்டி விட்டு பார்க்கணும். ஒயிட் கலர் ரோஸு, ஒயிட் கலர்லேயும் ஒன்று இருக்குது, அந்த ஒன்றையும் பறிச்சிடலாம். அரளி, அரளியில் ஒரு பத்து பூ இருக்கும். நான் பறிச்சுட்டு உங்களுக்கு மொத்தமாக காமிக்கிறேன். எல்லா பூவையும் பறிச்சுட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பறிச்சுட்டேன். எல்லோ கலர் ரோஸ் செடி. இது இந்த செடி நல்லா கொஞ்சம் தள தளன்னு இருக்காங்க. நான் கரெக்டாக காம்பு வெட்டி விட்டுருக்கிறதோட தான் செடி பூவை பறிச்சதுக்கப்புறம் வெட்டி விட்டுருவேன். மொட்டும் நிறையா இருக்குது பாருங்கள். செடி நல்லா பசுமையாக இருக்குது. ஃபேண்டா கலர் ரோஸு, இதுலேயும் இப்போ பத்து மொட்டு இருக்குது. பூவும் நம்மளுக்கு பறிக்கிற மாதிரி ரெண்டு மூணு இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். செடி எல்லாமே கொஞ்சம் நல்லா தள தளன்னு இருக்குது. ஒரு இன்னும் ரெண்டு செடி தான் வெயில் தாங்க முடியாமல் வாடிடுது.
உரம் கொடுத்து கரெக்டாக நம்ம ஒரு வாரம் ஆக போகுது. இது வந்து பலூன் ரோஸு, ஒரு நாள் தான் பூ தாங்கும். பாருங்க, காஞ்சே போச்சு. ஈவினிங் தான் பறிக்க வந்தேன், ஆனால் காஞ்சே போச்சு. மூணு பூ இருந்துச்சு. எருவாச்சி, எருவாச்சிலையும் கொஞ்சம் இருந்துச்சு, அது எல்லாத்தையுமே பறிச்சுக்கலாம். எருவாச்சி நல்லா மலர்ந்துருக்காங்க, பறிச்சாச்சு. கீழே இருந்தது முல்லைப்பூ, முல்லைப்பூவும் கொஞ்சம் இருக்குது, முல்லைப்பூவையும் பறிச்சுக்கலாம். முல்லைப்பூ எருவாச்சி ஒன்றா வச்சு கட்டிடலாம். நேற்று ஒரு நாள் நான் முல்லைப்பூவும் எருவாச்சியும் பறிக்காமல் விட்டுட்டேன். Seven day rose, seven day ரோஸ்லேயும் இப்போ ஒன்று தான் இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். இப்போ தான் செடியும் தலையுது, இப்போ தான் மொட்டும் எடுக்குது. பாரிஜாதம், பாரிஜாதத்தில் இப்போ தான் நமக்கு ஃபஸ்ட்டு பூ கொடுக்குறாங்க. உன்னை நிறையா பூ கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, நிறையா மொட்டு எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. பாரிஜாத செடியை பற்றி தனியாக ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு டிப்ஸு சொல்கிறேன். நம்மளுக்கு இப்போ தான் நல்லா பூ கொடுத்துட்ருக்காங்க. அடுக்கு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்திலையும் மூணு பூ இருக்குது, ரெண்டு பறிச்சுக்கலாம். இன்னொன்று கொஞ்சம் மலரணும், அதை மலரட்டும், நாளைக்கு பறிச்சுக்கலாம் அதை மட்டும். எல்லோ கலர் செம்பருத்தி, எல்லோ கலர் செம்பருத்திலையும் மூணு இருக்குது, மூணையும் பறிச்சிடலாம். ஈவினிங் டயத்தில் வந்தனால கொஞ்சம் பூ வாடுற மாதிரி ஆயிடுச்சு. நேற்று எல்லோ கலர் செம்பருத்தி ஒன்று பூத்துருந்துச்சு, அதை நான் பறிக்கலை, பறிக்காதனால பூ காஞ்சு போச்சு. கீழே ஒரு செம்பருத்தி செடி இருக்குது, அதை நம்ம மேலே கொண்டு வந்து மாற்றி வைக்கணும். பிளாக் கலர் ரோஸு, இது மூணு நாலு நாளாக பறிக்காமல் இருக்கவும் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். அடுத்து அதே இதுதான் அந்த ஒரே செடியில் பாருங்கள், ரெட் கலரில் இருக்குது, இது மெரூன் கலரில் இருக்குது. நல்லா ஒரே செடியிலேயே மூணு நாலு பூ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது பிளாக் கலரில். இதுவும் இப்போ தான் நல்லா தலையுது செடி, க்ரோத்து நல்லா இருக்குது. இதுவும் கிருஷ்ண கமலம், கிருஷ்ண கமலத்துலேயும் ஒன்று இருக்குது, அந்த ஒன்றையும் பறிச்சிடலாம். பறிச்சுட்டேன். இன்றைக்கான அறுபடா இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.